நாலு சாய அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ்.
ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியை தான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா TATA INTRA V thirty. இந்த we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பர் அப்புறமாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு முடிஞ்சிடுச்சு. வண்டியோட டேக்ஸ் லைஃப் டேக்ஸ் தான். எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாம் முடிஞ்சிடுச்சு. வண்டி வாங்கும்போது வேணும்னா போட்டு கொடுத்துருவாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும்னா போட்டு கொடுத்துருவாங்க. ரெண்டு வருஷத்துக்கு எஃப்சியும் ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியை கோயம்புத்தூரில் பார்க்குதான். வண்டி சிங்கிள் ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட நாலு டயருமே ஒரிஜினல், ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வண்டி வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வண்டி வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ரெண்டு சர்வீஸ் முடிச்சிருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸ் இன்னும் ஒன்று அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலுக்கு ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்டர் பண்ண வண்டிக்கு ஆறு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதாவது six lakhs and twenty five thousand rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம். இந்த இன்ட்ரா we தேர்ட்டியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.